ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான கோர்ட்டில் வந்து தனா கதிருக்கான விவாகரத்து வந்து நடக்குது. அந்த சமயத்தில் மாயா டக்குன்னு எந்திரிச்சு தடுத்து நிப்பாட்டுறாங்க ரகுராம் முன்னாடி. அதுக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாமல் தான் பேசுகிறேன், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தனா வந்து ரொம்ப கவலையோடு வந்து இருக்காங்க. அந்த சமயத்தில் தனா மனசுலேருந்து காதல் இருக்குதுன்னு உறுதிப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி மாயா வந்து ஒரு ஃபோன் பண்ணி பொய் சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தனா ஓடி வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து யாரையோ ஒருத்தரை பார்த்துட்டு வந்து கதிர் நான் உன்னை மனசார விரும்புகிறேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொன்னோன்னா கதிரை பார்த்தோன்னா வந்து ஓடி வந்து கட்டி பிடிச்சிடுறாங்க. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும், போய் வந்து பெரியப்பா கிட்டே போய் எல்லா உண்மையும் சொல்லுங்கள். கோ ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டுட்டா ஒரு கையெழுத்துனால ஒன்றும் உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து வாழ்க்கை தலையெழுத்து மாறிடக்கூடாது. அதனால் எங்கே போனாலும் வந்து கோர்ட்டில் கேட்டாலும் நீங்கள் மனசில் உள்ளதை மட்டும் சொல்லுங்கள் தயவு செஞ்சு அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் அதையும் மீறி தான் வந்து இந்த பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து கரெக்டாக கோர்ட்டுக்கு வந்து தனா வந்து மா மாயா கதிர் எல்லோரும் வந்திருக்காங்க. வந்து உட்காந்துட்டு இருக்கப்ப கதிரையும் சரி இந்த பக்கம் தனாவையும் ரெண்டு பேரையும் வந்து நிற்க வச்சுட்டு கேள்வி கேட்குறாங்க. அப்போ தான் வந்து மேலே உட்காந்துருக்க நீதிபதி வந்து கேட்குறாங்க. அவங்க வந்து ஏமா உனக்கு வந்து இந்த கதிரை வந்து பிரியறதுல மனப்பூர்வமாக சம்மதமா அப்படின்னு கேட்டோன்னே கரெக்டாக இங்கே வந்து அவங்க அப்பா ரகுராமை வந்து பார்க்குறாங்க. அப்பா நம்பிக்கையோடு வந்து மனசு நிறைவாக வந்து உட்காந்துருக்கறனால எனக்கு பரிபூர்ண சம்மதம் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் அவரை இது விரும்பவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க அதிரடியாக. அந்த சமயத்தில் தம்பி அந்த பொண்ணு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் என்னப்பா சொல்கிற அப்படின்னு வந்து கரெக்டாக வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி கதிர் வந்து கண் கலங்கிட்டு எதுவும் பேச முடியாமல் அப்படியே நிற்கிறாங்க. அந்த சமயம் தான் மாயாவும் சரி ரகுராம் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருக்கப்ப டக்குன்னு வந்து மாயா வந்து எந்திரிச்சிடுறாங்க. இங்கே பாருங்கள் மேடம், இவங்க ரெண்டு பேரும் மனசார வந்து விரும்புகிறது என்னமோ உண்மைதான். ஆனால் இவங்க வந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக வந்து இப்படி ரெண்டு பேரும் வந்து மனசார வந்து காதலிச்சும் இந்த மாதிரி வந்து இப்படி ஒரு விஷயத்தை அவசரப்பட்டு எடுத்துட்டாங்க. அதனால் நீங்கள் இவங்க பேச்சை வந்து கேட்க வேண்டாம், நான் தான் சொல்கிறேன்ல, இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே நான் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பேசுகிறாங்க. வேணும்னா ஒரு விஷயம் செய்யலாம், தனா வந்து கதிர் மேலே வந்து தலையில் சத்தியம் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி சொல்ல சொல்லுங்கள், அவள் வந்து மனசார வந்து விரும்புகிறாரா இல்லையானுங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறப்ப உடனே வந்து ரகுராமுக்கு ஆதரவாக வந்து பேசுகிறவங்க, இங்கே பாருங்கள் தயவு செஞ்சு இப்படிலாம் வந்து இந்த இடத்துல வந்து பேசக்கூடாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இது என்ன வந்து பஞ்சாயத்து மாதிரி வந்து உட்காந்து பேசுகிறதா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, பேசாமல் உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் இவன் ஒரு குடும்பத்தில் வந்து ஒருத்தருங்க காதலிக்கிறத வந்து பு புரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே வந்து பிரித்து விடுறது வந்து சரியாக இருக்காது, எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்குறப்ப, நீங்கள் இங்கே பாருங்கள் உட்காருங்க, நாங்கள் எடுத்தோடனே வந்து ரெண்டு பேரையும் வந்து பிரிச்சிட மாட்டோம், முதல்ல வந்து ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு வாரம் ஒரு ஆறு மாதம் வந்து அவகாசம் கொடுக்குறேன், ரெண்டு பேரும் வந்து முதல்ல வந்து இப்போ பார்த்து பேசி பழகிக்கங்க, அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடியுது.